அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடிகளே சரணம். ஸ்ரீமத்த விஷ்ணு சித்தாரே மனோநந்தன எதுவே நந்தநந்தன சுந்தரி கொதாய நித்தியமங்கலம். தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டுக்கும் இறைவா போற்றி. உங்கள் வாழ்க்கையை அடியோடு மாற்றக்கூடிய ஒரே ஒரு மந்திரம் அதான் நீங்கள் பார்க்க போகிறோம். பார்ப்பதற்கு முன்னாடி நம்மளோட ரெகுலர் அப்டேட் நம்பர் 1, 2/10/2024 புதன்கிழமை அமாவாசை, திருவக்கரை வக்கரகாளியம்மன் கோயிலில் ஆஸ் யூஷுவல் காலைல 11 மணிலேருந்து மதியம் 2 மணி வரைக்கும் அன்னதானம் வழங்கப்படும். அதே போல் மேல்மலையனூர் அங்காள பரமேஸ்வரி கோயிலில் 5:30 மணி சாயந்தரம் 5:30 மணிலேருந்து இரவு 8 மணி வரைக்கும் அன்னதானம் வழங்கப்படும். இந்த முறை இடம் மட்டும் மாற்றப்பட்டுள்ளது. வளத்தி ரோடு, உப்பு சட்டிக்குளம், முனீஸ்வரர் கோயில் அருகில். இங்கே தான் அந்த விழுப்புரம், பாண்டிச்சேரி, கடலூர், சேத்பட்டு, ஆரணி, சென்னை பஸ்ஸெலாம் நிற்கும். இது பக்கத்தில் தான் இது. உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்ததுன்னா 9442636363ன்ற நம்பரை தொடர்பு கொள்ளுங்கள். அதே போல் 2/10/2024 ஸ்ரீரங்கத்தில் உத்திர நட்சத்திரம் அந்த அமாவாசை அன்னைக்கு காலைல 11லேருந்து 2 மணி வரைக்கும் அன்னதானம் வழங்கப்படும். ஆஸ் யூஷுவல் பழைய இடத்துல. நான் இந்த முறை வந்து ஸ்ரீரங்கமும் போகணுன்னு ஆசைப்பட்றேன். அதே போல் மேல்மலையனூர் அங்காள பரமேஸ்வரி கோயிலுக்கும் போகணுன்னு ஆசைப்பட்றேன். பார்ப்போம் நடக்குதான்னு பார்ப்போம். 1/10/2024 திரு பரத் சீனிவாசன் மற்றும் திருமதி ஹேமா அவங்க 2 பேரும் சேர்ந்து ஸ்ரீ ஆண்டாள் பக்தர்கள் பேரவை சார்பாக பூர நட்சத்திரத்துக்கான அன்னதான நிகழ்வை திருநீர்மலை கோயிலில் வச்சு, சென்னை திருநீர்மலை கோயிலில் வச்சு பண்ணுறாங்க. சாயந்தரம் 4:30 மணிலேருந்து இரவு 7:30 மணி வரைக்கும் உணவு கொடுக்கப்படும். ஒன்று. ரெண்டாவது வெள்ளி தேர், அதுக்கு நீங்கள் வெள்ளி கொடுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா 7200569569ன்ற நம்பருக்கு தொடர்பு கொண்டு வெள்ளியை கொடுக்கவும். கொடுத்த பின்ன ஒரு வாரம் 10 நாள் இல்லை 15 நாள் மேக்ஸிமம் உங்களோட நீங்கள் கொடுத்த வெள்ளிக்கான ரசீதுகளை மறக்காமல் கேட்டு பெற்றுக்கொள்ளவும். ஒரு கால் எங்கள் ஆளுங்க மறக்க மாட்டாங்க. குறிப்பாக பாஸ்கர் சார்லாம் அப்படி கிடையாது, ரொம்ப பர்ஃபெக்டாக இருப்பார். இருந்தாலும் ஹியூமன் எரர், திடீர்னு நம்ம ஏதோ ஒரு வேலையில் மூழ்கி போய் கொடுக்காம இருந்துட்டோம் அப்படின்னு ஒரு கெட்ட பேர் வரக்கூடாது. ஏன்னா அது வந்து அரசு கோவில், மறக்காமல் கேட்டு வாங்கிக்கோங்க. கேலண்டர் பொறுத்த வரைக்கும் 9150623623 ஆண்டாள் பக்தர்கள் பேரவை வருஷம் வருஷம் கொடுக்கக்கூடிய பிரமாதமான கேலண்டர். இந்த வருஷம் எக்ஸலண்ட்டான ஸ்லோகங்கள் அது பின்னாடி இருக்குது. உங்களுக்கு வேணும்னா அந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி அதை வாங்கிக்கோங்க. 7/10/2024 சென்னையில் திருப்பதி லட்டு விஷயத்துக்காக ஒரு பொதுக்கூட்டம் நடைபெற உள்ளது. இன்னும் இடம் தீர்மானிக்கலை, அநேகமாக கோர்ட்டு கேஸுன்னு போகணும்னு நினைக்கிறேன். இருந்தாலும் நீங்கள் பார்ட்டிசிபேட் பண்ணுறீங்கன்னா இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். 9788 29 29 99, 9788292999. கன்ஃபார்ம்டாக வரீங்கன்னா உணவு ஏற்பாடு பண்ணணும், வேறு ஒன்றும் இல்லை. அதுக்கப்புறம் Tiruvannamalai marriage help October 21 இந்த மேரேஜ் இருக்குது. அதுக்கான நம்பர் 9442636363. உங்களுக்கு அதை ஏதாவது சப்போர்ட்டு பண்ணணும்னு ஆசை இருந்ததுன்னா சாய் சிவாவில் தொடர்பு கொள்ளுங்கள்.
அது மாதிரி திருப்பதி ட்ரிப்பை பொறுத்த வரைக்கும் இது வரைக்கும் 650 பேர் ரிஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க. நீங்கள் வந்து இன்னொரு 300 பேர் தான் வந்துட்டாங்கன்னா எல்லாத்தையுமே ஒரு 300 350 கூட வச்சுக்கலாம். 9677017455, 96 770 17455. ஸோ இந்த நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுற பட்சத்தில் உங்களோட ஆதார் கார்டு, பேர், ஃபோன் நம்பர்லாம் ப்ராப்பராக அனுப்புகிற பட்சத்தில் நான் எக்ஸல் ஷீட் பண்ணி நான் அந்த அப்ரூவலை குயிக்காக வாங்குறதுக்கு எதுவாக இருக்கும். நான் ட்ரை பண்ணுறேன். நமக்கு கிடைக்குமா கொடுப்பாங்களான்னு நமக்கு தெரியாது. மார்கழி மாதம் பெருமாளை பார்க்கணுன்றது நம்ம தலையில் எழுதியிருந்தோன்னா போய் பார்த்துட்டு வருவோம். அண்ட் நிறைவாக வைஷ்ணவிதேவி கோயில் எல்லாருமே பௌர்ணமி டைமில் வருது, அதனால் ஒரு வாரம் போஸ்ட்பான் பண்ணுங்கனால அது 21ஆம் தேதி மாற்றிருக்காங்க அக்டோபர். அது வந்து திரு புஷ்பராஜ் சாரும் திரு சரவணன் சாரும் எங்கள் டீமை சேர்ந்த சண்முகவேல் சாரையும் அதில் ஆட் பண்ணிட்டாங்க. ஸோ அவங்களோட நம்பர் வந்து 9944267034, 9944267034. நீங்கள் யாராவது ஒரு பெரிய ட்ரிப்பு போகணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா, அந்த வைஷ்ணவ தேவி கோயிலுக்கு போகணுன்னு ஆசைப்பட்டீங்கன்னா, அந்த பிரம்மாண்டத்தை பார்க்கணுன்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த நம்பருக்கு ரெஜிஸ்டர் பண்ணி போயிட்டு வாங்க. இது ஆல் ட்ரெயின், ஏசி ட்ரெயின் வந்து பிரயாணங்கள். அப்புறம் வந்து முக்கியமான விஷயம் நான் சொல்ல, நான் அப்படியே படிச்சிடுறேன். வருட ஆரம்பமான வசந்த காலத்தில் பௌர்ணமி அன்று குருச்சந்திர யோகம் சேர்ந்த கடக லக்னத்தில் புண்ணியபுரம் எனும் திருவாரூரின் நடுவில் தியாகபதியாக தோன்றினார் சிவபெருமான் என்கின்றது ஸ்தல புராணம். இது வேற எந்த சிவனுக்கும் இந்த சிறப்பு இல்லை. அப்போது திருக்கோயிலின் நடுவே லிங்கமாகவும் தியாகராஜ வடிவமாகவும் தோன்றினார் ஈசன். ஒன்று. ரெண்டாவது, மூலவர் வன்மீகநாதர் சுயம்பு திருமேனி. தியாகராஜர் இங்கே சோமாஸ்கந்தராக காட்சி தருகின்றார். தியாகராஜ சுவாமியின் திருமேனி தான் திருவாரூருடைய ரகசியமே. எப்படி நம்ம சிதம்பரம் ரகசியம் சொல்ல, அதோட பெரிய ரகசியம் வந்து இந்த தியாகராஜ சுவாமியோட திருமேனி. இதை சோமகுல ரகசியம் என்று போற்றுகின்றார்கள் சிவாச்சாரியர்களாம். ஸ்ரீ சக்கரம் இறைவனுடைய மார்பிலே அலங்கரிப்பதால் கூடுதல் சிறப்பையும் சாநித்தியத்தையும் பெறுகின்றது திருவாரூர் ஆலயம். இந்த அம்பிகை, இங்குள்ள அம்பிகை மூன்று தேவியரின் சங்கமம். கா என்றால் கலைமகள், மா என்றால் மலைமகள், லா என்றால் அலைமகள். அம்பிகைக்கு இங்குள்ள அம்பிகைக்கு தனி கொடிமரம் உண்டு. சர்வேஸ்வரனை போன்று தன் சிரசில் கங்கையையும் பிறையையும் சூடி யோக வடிவில் அமர்ந்திருக்கின்றாள் இங்கே இருக்கக்கூடிய அம்பிகை. மூன்று, தீர்த்த கரையில் பர்ணசாலை அமைத்து கமலநாயகி என்ற பெயரில் தவம் செய்தவள் இந்த அம்பிகை. அதனால் பரமேஸ்வரன் அருள் புரிந்து பங்குனி மாதம் பௌர்ணமி அன்று சுவாதி நட்சத்திரத்தில் தியாகராஜர் கமலநாயகியோட திருமணம் நடந்ததாக ஸ்தல புராணங்கள் சொல்கின்றது. சங்கீத மும்மூர்த்திகளான தியாகராஜ மற்றும் முத்துசுவாமி தீட்சிதர், ஷியாமா சாஸ்திரி இவர்கள் அவதரித்த ஸ்தலமும் திருவாரூரே.
இப்படி புகழ்பெற்ற திருவாரூரில் நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், காஞ்சி காமாட்சியம்மன் குட், பௌர்ணமியில் போய் பார்க்குறது. வெரி குட்னா திருச்செந்தூர் முருகர் தான். வெரி வெரி குட் அப்படின்னா திருவாரூர் தான். இதுக்கப்புறம் இன்னொரு கோயில் நம்ம ஆட் பண்ண முடியாது. இது the ultimate Sivan கோயில். நம்ம டிசைட் பண்ணிவிட்டு இப்போ இந்த முதல் மாதம் வந்து முழு செலவையும் பாண்டிச்சேரியை சேர்ந்த திருமதி மீனாட்சி அவர்கள் வந்து ஏற்றுக்கிறேன்னு சொல்லிட்டாங்க. இது எங்கே உணவு கொடுக்க போகிறோம் அப்படின்னு சொன்னால் மேலே கோபுர வாசல் அருகில் கொடுக்க போகிறோம். திருவாரூரில் வந்து என்றைக்கு பௌர்ணமி கொண்டாட்டம் ஆரம்பிக்கின்றதுன்னா 16/10/2024. அதுனா உத்திரட்டாதி நட்சத்திரம் முடியுது, ரேவதி நட்சத்திரம் ஆரம்பிக்குது. இன்ஃபேக்ட் வந்து அதில் இன்னொரு ஒரு நல்ல விஷயம் என்னென்னா, அன்றைக்கி தான் வேர்ல்டு ஃபுட்டு டே, உலக உணவு தினம் அப்படின்னு ஆங்கிலேயர்கள் கொண்டாடுறாங்க பேர் வச்சு. நம்ம இதெல்லாம் தெரியாமல் தான் அந்த ஃபுட்டு அன்னைக்கு எதேச்சாக இது அமைஞ்சது. இது வந்து நம்ம அன்னதானம் ஆரம்பிக்கணும்னு சொல்லிட்டு. ஸோ இந்த அன்னதானத்தில் பங்கு பெறவும். நிறைய பேர் திருச்செந்தூர் வர முடியாது, நிறைய பேர் வந்து காமாட்சி அம்மன் கோயில் போக முடியாது. இந்த வட்டாரத்து மக்கள்லாம் திருவாரூர் தான் அல்டிமேட். நல்ல ஒரு பௌர்ணமி அன்னைக்கு கோயிலை சுற்றி ஒரு கிரிவலம் வந்துட்டு மேலே கோபுரத்தில் வந்து பிரமாதமான சாப்பாடை சாப்பிட்டு போங்க. திருமதி மீனாட்சி வந்து முதல் 2 அல்லது 3 மாதங்களுக்கு நானே வந்து முழு செலவையும் ஏற்றுக்கிறேன்னு சொல்லியிருக்காங்க. அவர்களும் அவங்களுடைய கணவரும் அவங்களோட அன்பு குடும்பத்தாரும் வாழ்வாங்கு வாழ நான் வணங்கும் ஆண்டாளை பிரார்த்திக்கிறேன். இது சம்பந்தமாக குறிப்பாக திருவாரூர் அன்னப்பிரசாத நிகழ்வு சம்பந்தமாக உங்களுக்கு ஏதாவது தகவல் தேவைப்பட்டதுன்னா திரு சங்கர் அவர்களை தொடர்பு கொள்வோம். மாயவரம் சங்கர், இவர் எங்களுடைய தென்பாண்டி சிங்கம் நாங்களாம் கூப்பிடுவோம். அவர் நம்பர் 9150624624, 91 50 624 624. இப்போது நம்ம இன்றைக்கி வந்து டைரெக்டாக அந்த சப்ஜெக்ட்குள்ளே போயிடலாம். ஏன்னா நான் ஆக்சுவலாக பேச வேண்டிய விஷயம் வேறு. தியாகராஜர் கோயில் பற்றி இன்னும் நிறைய விஷயம் வச்சுருக்கேன். மேபி நாளைக்கு நாளான்னைக்கெலாம் கொஞ்சம் கொஞ்சமாக அதை பற்றி பேசலாம். இது வந்து நிறைய பேர் படிச்சிருப்பீங்க, இருந்தாலும் அந்த கதை நமக்கு ரொம்ப சூட்டபிள். நமக்கு அதில் ஒரு மிக முக்கியமான விஷயம் இருக்கின்றது. என்னென்னா வந்து புத்தகம் படித்து கொண்டிருந்தவங்களுக்கு வந்து இந்த கதையை நீங்கள் கடந்து வந்திருப்பீங்க. ஒரு மிகப்பெரிய பாலைவனம். அந்த பாலைவனத்தில் எந்த நொடி வேணால் செத்து போயிடுன்ற மாதிரி ஒரு நிலையில் ஒரு பறவை, அதில் அதோட இறகுகள்லாம் கொட்டி உடம்பெல்லாம் இழைச்சி பறக்க முடியாமல் தளர்ந்து, ஏன்னா குடிக்க தண்ணீர் கிடையாது, ஒரு வெயிலை தாங்கக்கூடிய ஒரு கூடு கிடையாது, வெயில் அடித்து நவுத்துது அந்த பாலைவனத்தில். எப்போ வேணால் சாவோம் அப்படின்ற ஒரு சூழ்நிலையில் கரெக்டாக அந்த பறவை வந்து ஒரு பெரிய ஞானி கடந்து போக எத்தனித்த போது அந்த பறவை அந்த ஞானியை பார்த்து, ஐயா உங்களை பார்த்தாலே பெரிய ஞானியாக இருக்குது, நான் ஏன் இவ்வளோ கஷ்டப்படணும், என் கஷ்டம் எப்போ தீரும், உங்கள் ஞான திருஷ்டியால் சொல்லுங்கன்னு கேட்கும் அந்த பறவை. அப்போ அவர் சொல்வார், இல்லை எனக்கு அந்த அளவுக்கு அறிவு கிடையாது, எனக்கு ஒரு குரு இருக்கார், அவரை தான் நான் பார்க்க போயிட்டுருக்கேன், அவர் தான் முக்காலமும் அறிந்தவர், அவரை பார்த்துட்டு நான் வரேன், இந்த கேள்வி நிச்சயமாக நீ சொன்னதுனால அவர்கிட்ட கேட்குறேன், அவர் கேட்டு அவர் என்ன பதில் சொல்கிறாரோ அந்த பதிலையும் உங்கள்கிட்ட சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்வார். அப்புறம் ஞானியும் அது ஏற்கனவே சொன்னது போல், அந்த பறவைகிட்ட சொன்னது போல் அவரோட குருக்கிட்ட கேட்பார். குருவே, இது போல் நான் ஒரு பறவையை பார்த்தேன், அந்த பறவை இது போல் ஒரு கேள்வி கேட்டது, அதுக்கு எப்போ தான் விடிவு காலம்னு சொல்லிட்டு கொஞ்சம் எனக்காக சொல்ல முடியுமா அப்படின்னு சொன்னோடனே அவர் கண்ணை மூடிட்டு தியானத்துக்குள்ளே போய் அதுக்கப்புறம் சொல்வார், அது போன ஜென்மத்தை எப்படி இருந்தது, இந்த ஜென்மத்தை எப்படி கஷ்டப்படுது, இதே போல் அது ஒன்றும் 7 பிறப்புகளில் கஷ்டப்படணும், அதுதான் அதுக்கு விதிக்கப்பட்ட விதி அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே ஞானி ரொம்ப சங்கடப்பட்டுருவார். ரொம்ப பாவமாக இருக்குது, இதுக்கு ஏதாவது பிராயச்சித்தம் இல்லையா அப்படின்னு கேட்கும்போது, நம்ம ஏதாவது பிரச்சனைனா பிராயச்சித்தம் கேட்போம் இல்லையா, அதே போல் அவரும் கேட்குறாரு. சரி ஓகே, நான் ஒரே ஒரு மந்திரம் சொல்கிறேன், அந்த மந்திரத்தை மட்டும் அந்த பறவையை தொடர்ந்து சொல்ல சொல்லு, மாற்றம் வந்தால் அதால் அந்த மந்திரத்தால் வரும், இதுதான் அதுக்கு அதில் எழுதப்பட்டிருக்கக்கூடிய சூட்சுமம் நிறைந்த ஒரு விதி. அந்த அதுக்கு தலையெழுத்து 7 ஜென்மம்னு சொல்லிட்டு 7 ஜென்மம் கஷ்டப்படணுன்ட்டு இன்னும் அதுக்கு பின்னாடி ஒளிஞ்சிருக்கக்கூடிய மறைப்பொருள் ரகசியம் கூட வச்சுக்கலாம். அது என்னென்னா, இந்த மந்திரத்தை அது சொன்னால் அதில் மாற்றம் வருவதற்கு வாய்ப்பு உண்டு. என்ன மந்திரம் குருஜி? அது சொல்ல, அனைத்தும் நன்மைக்கே அனைத்திற்கும் நன்றி, அனைத்தும் நன்மைக்கே அனைத்திற்கும் நன்றி, இதை தொடர்ந்து சொல்ல சொல்லு அந்த பறவையை. இவரும் அந்த பறவைகிட்ட போய் சொல்வார், அனைத்திற்கும் நன்றி அனைத்தும் நன்மைக்கே, திரும்ப திரும்ப சொல்லு. அது வந்து சொல்லிட்டு போவார், அவர் போயிடுவார். இது வந்து அந்த அந்த மாதிரி அந்த அடுத்த நொடி செத்துருவோம் அப்படின்ற சூழ்நிலை கூட அந்த மந்திரம் நம்மளை காப்பாற்றணும் நம்பிக்கையில் அனைத்தும் நன்மைக்கே அனைத்திற்கும் நன்றி, அனைத்தும் நன்மைக்கே அனைத்திற்கும் நன்றின்னு திரும்ப திரும்ப சொல்லுவோம். கீழே புத்துன்னு விழுந்துரும் வெயில் தாங்காமல், அனைத்தும் நன்மைக்கே அனைத்திற்கும் நன்றி. தண்ணி கிடைக்காது, அனைத்துக்கும் நன்றி அனைத்தும் நன்மைக்கே அனைத்திற்கும் நன்றி, திரும்ப திரும்ப அது எங்கெல்லாம் எப்படிலாம் இருக்கோ அப்படிலாம் அப்படியே தான் சொல்லிகிட்டே இருக்கும். அந்த பறவை அந்த மந்திரத்தை உண்மையாக நம்பிச்சு. மறுபடியும் வந்து அந்த ஞானி ஒரு வாரம் கழிச்சு குருக்கிட்ட இன்னொரு சந்தேகத்துக்காக போகும்போது இந்த பறவை பார்ப்பாரு. பறவை வந்து உச்சக்கட்ட மகிழ்ச்சியில் இருக்கும். அதோடைய பிறப்பின் முதல்ல அது ஒரு வாரத்துக்கு முன்னாடி இருந்தது வந்து உச்சக்கட்ட சங்கடத்தில் இருந்தது. அது பாட்டு கத்துது, குதிக்குது, ஓடுது. பார்த்தா ஏன்னா அது பக்கத்தில் பார்த்திங்கன்னா ஒரு சின்னதாக ஒரு சொனை உருவாயிருக்கும். அது பக்கத்தில் ஒரு சின்னதாக ஒரு விதை, ஒரு மரம் வந்து துளிர்க்கிற ஸ்டேஜில் கொஞ்சம் நிழலுக்கு வந்து ஏதோ காற்றுல வந்து அடிச்சுட்டு வந்த ஒரு பனை ஓலைகள்லாம் வந்து அந்த அந்த இடத்துல விழுந்ததுனால அதுக்குள்ளே அது போய் ஒளிஞ்சிக்குது. நிழல் வேணும்னா தண்ணி வேணும்னா தண்ணி கிடச்சிருச்சு அப்படின்ற ஒரு சூழ்நிலை அது மகிழ்ச்சியாக இருக்குது. அப்போ வந்து இவர் கேட்டார், பறவை எப்படி இதெல்லாம் நடந்ததுன்னு. எனக்கு தெரியாது சுவாமியே, நீங்கள் உங்கள் குரு சொன்னதை நான் என்கிட்ட சொன்னீங்க, அனைத்தும் நன்மைக்கே அனைத்திற்கும் நன்றி, அனைத்தும் நன்மைக்கே அனைத்திற்கும் நன்றி, அனைத்தும் நன்மைக்கே அனைத்திற்கும் நன்றின்ற ஒரு விஷயத்தை நான் தொடர்ந்து சொல்லிகிட்டே இருந்தேன். நான் சொல்ல சொல்ல என்னை அறியாமலே என் உடம்புல ஒரு பெரிய ஒரு புத்துணர்வு ஏற்பட்டது. அந்த புத்துணர்வின் காரணமாக நடந்த விஷயங்கள் நீங்கள் பார்க்குறீங்க. எனக்கே இப்போ பிரமிப்பாக இருக்குது. நான் என்னையும் வந்து கொண்டு இருந்தேன், நம்ம என்ன பாவம் பண்ணோமோ, என்ன பிரச்சனையோ, நம்ம இப்படி கஷ்டப்படுறோமேன்னு என்ன நானே எப்போ பார்த்தாலும் திட்டிகிட்டு சபிக்கிட்டே இருந்த இடத்துல இந்த வாழ்க்கை நன்மைக்கே, இந்த வாழ்க்கை நல்லதற்கே, எல்லா சம்பவங்களையும் எல்லா சீதோஷ நிலையத்தையும் இந்த கடந்த ஒரு வாரமாக நான் தொடர்ந்து சொல்ல ஆரம்பித்த பிறகு என் வாழ்க்கையே இப்போ புதிதாக இருக்குது, புதிய பரிமாணத்தை நோக்கி நான் போவதாக உணர்கின்றேன் அப்படின்னு அது சொல்லும். அப்போது அந்த ஞானி போய் மறுபடியும் அந்த பறவையை பார்த்துட்டு அந்த குருக்கிட்ட போய் கேட்பார், குருவே இது எப்படி சாத்தியமாச்சுன்னு சொல்லிட்டு. அப்போ குரு சொல்லுவார், இதுதான் நன்றி உணர்வுடைய ரகசியம். யாரெல்லாம் கஷ்டப்படுறானோ அவன் நன்றி உணர்வு என்ற ஒரு விஷயம் இல்லாதனால தான், நடந்தது நன்மைக்குன்ற ஒரு விஷயத்தை உணரால் தான் தொடர்ந்து கஷ்டப்படுறாங்க, தொடர்ந்து பிரச்சனைக்குள்ளே மாட்டிக்கிறாங்க. இன்ஸ்டேடு நடந்தது அனைத்தும் நன்மைக்கே, நடக்க போவது அனைத்தும் நன்மைக்கே, அனைத்திற்கும் நன்றி என்கின்ற ஒரு உணர்வு யாருக்கு வருகின்றதோ அவனுக்கு கஷ்டம் வராது. அவன் இருக்கிற நிலையை நொடி போனதில் க்ஷணப்போதில் மாற்றத்தை உண்டு பண்ணும் அப்படின்னு ஒரு விஷயத்தை அவர் சொல்வார். அப்போது இதன் மூலமாக நாம் என்ன தெரிஞ்சுக்கணும்னா, இன்னைக்கு கூட என்னை ஒருத்தவங்க பார்க்க வந்தாங்க. என்னோடய நண்பர் ஒருத்தர் கூப்பிட்டு வந்தார். அவரை பார்த்தேன். நான் ஜஸ்ட்டு பேசிட்டேன். நான் இப்போ பொதுவாக இந்த சப்ஜெக்டில் யார்ட்டையுமே பேசுறதில்லை. அவர் ரொம்ப நெருக்கமான நண்பர், ஒரு அன்பு சகோதரனால அவர் யாரையும் அந்த மாதிரி கூப்பிட்டு வந்ததில்லை. அப்படின்னும் போது அவருக்காக சொல்லும்போது நான் சொன்னேன், 3 விஷயங்கள் சொன்னேன். நான் சும்மா ஜென்ரலாக நான் இந்த வாஸ்துலாம் நான் விட்டுட்டேன், வாஸ்து பற்றி பேசுறதே இல்லை யார்ட்டையுமே. அப்போ அவர்கிட்ட சொன்னது என்னென்னா, நம்பர் 1 வந்து உங்கள் வீட்டில் பெண்கள் அதிகமாக இருக்கும், அதனால் வந்து நீங்கள் அப்போ அப்படின்னு சொன்ன உடனே ஆமாம் 2 பெண்கள்னு சொல்லிட்டார். எனக்கு உங்களுக்கு 2 பெண்களான்னு கேட்டுட்டு பெண்கள் அதிகமாக இருக்கும்னு சொன்ன உடனே ஆமாம் 2 பெண்கள்னு சொன்னார். அப்போ நான் சொன்னேன், நீங்கள் பாம்பன் சுவாமிகள் கோயிலுக்கு போங்க, உங்களுக்கு போகணுன்னு ஆசை இருக்குமே அப்படின்னு சொல்லி சொன்னேன். ஆமாம் சார், என்னை ஃப்ரெண்ட் ஒருத்தர் கூப்பிட்டே இருக்கார் சார், நானும் போகணுன்னு ஆசை இருக்கேன், ஆனால் அவ்வளோ தூரம் நான் ஸ்ரீபெரும்புத்தூர்லேருந்து இங்கே வரணுமே அப்படின்னால நான் தள்ளி போட்டுகிட்டே இருந்தேன் சார்னு. முதல்ல இப்போ போயிட்டு போங்க அப்படின்னு சொல்லி சொன்னேன். ரெண்டாவது, உங்கள் பொண்ணு மாதிரி நான் என்ன படித்தாங்கன்னா, நான் அந்த பொண்ணு பேர் சொல்லி இதை படிச்சிருக்காங்கன்னொன்னே, அப்போ அந்த பொண்ணு வந்து காலேஜ் முடிக்க போகிற ஸ்டேஜ்னு வச்சுங்களேன். அப்போ அந்த பொண்ணுக்கு பரதநாட்டியம் ரொம்ப பிடிக்குமா அப்படின்னு கேட்டேன். ஆமாம் ரொம்ப பிடிக்கும், ஆனால் இப்போ காலேஜ் போனதுக்கப்புறம் போகிறதில்ல, இப்போ பரதநாட்டியத்தை அந்த பொண்ணை கண்டினியூ பண்ண சொல்லுங்கள் அப்படின்னு சொன்னேன். அப்புறம் மூணாவது விஷயம், இது நடந்தது இன்றைக்கி நடந்தது. மூன்றாவது விஷயம், அஸ்த நட்சத்திரம் அப்படின்னு ஒரு விஷயத்தை கேட்கும்போது, ஆமாம் என்னோடய பொண்ணு அஸ்த நட்சத்திரம் அப்படின்னு ஒரு விஷயத்த சொன்னாங்க. நாலாவது விஷயம் வந்து, தாழ்த்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட சமுதாய மக்களை உங்களை கம்பெனியில் வேலைக்கு வச்சுங்க, அவங்களுக்கு 100 ரூபா சம்பளம்னா கூட 10 ரூபா 20 ரூபா கொடுங்க, நல்லா இருப்பீங்க. ஐந்தாவது வந்து ஒரு விஷயம் என்ன சொன்னேன்னா, உங்களோட எம்ப்ளாயீஸ்லாம் சோறு போடுங்கன்னு சொல்லி சொன்னேன். அப்போ அவர் சொன்னார், நான் ஏற்கனவே போட்டுட்ருக்கேன், அப்போ நீங்கள் இப்போ எதை பற்றியும் கவலைப்படாதீங்க, இப்போ வாங்கி கொடுத்துட்ருக்காரான், முடிஞ்சால் சமைச்சு போடுங்கன்னு சொன்னாங்க. அங்கே ஆள் கிடைக்கிறதில்ல சார் எங்கள் ஊரில். நான் பரவாயில்ல, இதுவே பெரிய விஷயம், நல்லா இருப்பீங்க, சிறப்பாக இருப்பீங்க. இப்போ எல்லா நாளுமே நமக்கு வந்து இனிய நாளாக இருக்காது. நம்ம நீங்கள் கிரிக்கெட்டில் வந்து you cannot hit all the balls to the boundary அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு 6 பந்து ஒரு ஓவருக்குன்னா 6 பந்தையும் நம்ம சிக்ஸராக அடிக்க முடியாது. ஒரு யுவராஜ் சிங் அடிச்சுக்கலாம், ஒரு பூரன் அடிச்சிருக்கலாம், யாரோ ஒரு பிளேயர் அடிச்சிருக்கலாம். அது எல்லா தருணத்துலையும் அது பாசிபிலிட்டி கிடையாது. அப்போது நமக்கு வந்து ஆட முடியாத பால்கள் வரும்போது தலையை குனிஞ்சுக்கணும், இல்லை தலையில் அடிப்படும், உடம்பை நகர்த்திக்கலாம், இல்லை உடம்புல அடிப்படும். பேட்டை வச்சு நம்ம அந்த பந்தை வந்து தடுக்கணும், இல்லைன்னா நம்ம விக்கெட் அவுட் ஆகி நம்ம விக்கெட்டு அந்த ஸ்டம்பில் வந்து நம்ம விக்கெட் அவுட்டுன்னு சொல்லிடுவாங்க. அப்போது அதே போல் தான் வந்து உங்களுக்கு இந்த வந்து ஒரு சின்ன ஒரு பீரியட், உங்களுக்கு வந்து கடன் இவ்வளோ இருக்குது, இவ்வளோ சொத்து இருக்குது, அது நீங்கள் எல்லாம் உழைச்சி சம்பாதிச்சது, அதனால் அதை பற்றி நீங்கள் பயப்படாதீங்க, அதெல்லாம் சரியாயிடும். ஆனால் வந்து உங்களுக்கு வந்து ஓவர் the time நீங்கள் வந்து திருப்பதிலலாம் வந்து வீடை வாங்கிட்டு நீங்கள் போய் செட்டில் ஆகிடுவீங்க. பெருமாள் தான் கடைசியில் உங்களுக்கு அவர் காலை தான் பிடிக்கணும். அவர் பேர் அப்புறம் தான் அதுக்கு முன்னாடி சொல்லிட்டார். ஆக்சுவலாக வந்து வெங்கடேசன் ஒரு பேர் சொன்னார். இது ஏன் இந்த பேரோட நான் சொல்கிறேன்னா, எனக்கு ஒன்றும் நான் தவறுதலாக எதுவும் சொல்லலை, இதில் ஒரு பின்னாடி ஒரு சின்ன ஒரு ட்விஸ்ட் இருக்குது. அதுக்கப்புறம் நீங்கள் எந்த கோயிலுக்கு வேணால் போங்க, பொதுவாக அந்த படுத்திருக்க சுவாமிகள் ரொம்ப விசேஷம். எங்கள் ஊரில் அம்பாசமுத்திரத்தில் வண்டி மரிச்சம்மன் உண்டு, 2 சாமி படுத்தே இருக்கும். அதே போல் மாசாணி அம்மன், எந்த கோயிலில் எங்கெல்லாம் வந்து புட்லூரில் எங்கெல்லாம் வந்து அம்பாள் படுத்திருக்காங்களோ அந்த சாமியெல்லாம் விசேஷம் போது நான் வந்து ரெகுலராக மாசாணி அம்மன் கோயில் போவேன், மாசாணி அம்மன் கோயில் இப்படி தான் திருச்செந்தூருக்கு போவேன்னு சொன்னார். இதில் ஏன் வந்து இந்த விஷயத்தை இந்த கதையோடு நான் சேர்க்குறேன்னா, இப்போ இந்த மனிதருக்கு வந்து இப்போ இந்த ஒரு லீன் பீரியட், ஒரு சின்னதாக கடன், மார்க்கெட் அது மாதிரி ஃப்ளக்சுவேட்டடாக இருக்குது. பட் அது வந்து மறுபடியும் வந்து ஒரு டிசம்பரில் ஜனவரியில் மாறிடும், 2-3 மாதத்தில் மாறிடும். அவர் ஆனால் இந்த கடன்லேயும் அவரால் தைரியமாக இருக்க முடியுது அப்படின்னா அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு சொன்னால், அதுக்கு ரொம்ப ரொம்ப கவனிக்க வேண்டிய விஷயம், அவர் முகத்தில் ஃபுல்லாக நன்றி உணர்வோடு இருந்தார். சொக்கலிங்க இதை கண்டுபிடிக்க முடியுமா? நான் வந்து ஏமாந்த ஆட்களோடு என்னை கம்பேர் பண்ணி நீங்கள் என்னை கேட்காதீங்க. எப்படி நீங்கள் தவற விட்டேன்னா அது வந்து என்னுடைய கொழுப்பு, கொலஸ்ட்ரால், அதனால் அதை விட்டுருங்க. நீங்கள் இந்த இடத்துல அடுத்தவங்களுக்குன்னும் போது டெஃபினட்டாக நம்ம பெட்டராக பண்ண முடியும். இப்போ நானே ஒரு டாக்டராக வந்து எங்கள் அம்மாவுக்கு சர்ஜரி பண்ணணும் அப்படின்னா கை ஆடும், வேறன்னு வந்து பிறருக்குன்னா ஆட்டோமேட்டிக்காக பண்ணிட்டு போடுவாங்க. இது நார்மலாக டாக்டர்ஸ் இப்படி தான் பேசுவாங்க. அதே போல் அவருக்குன்னும் போது நான் வந்து அவரோட முகத்தில் பாடி லாங்குவேஜில் ஒரு நன்றி வந்து உடம்பு முழுக்க இருந்த ஒரு மனிதராக அவரை நான் பார்க்குறேன்.
அதே போல் அவர் வந்து பிஸ்னஸ் வந்து அவர் வந்து யார் கூட வந்து கூட்டு தொழில் பண்ணாலும் நஷ்டம் ஏற்படும். ஆனால் அவர் கூட வேறு யாரோ பெண்ணோ இல்லை அவர் மனைவி வேறு ஒரு பெண்ணோட இது கூட்டு தொழில் பண்ணாங்கன்னா ஜெயிப்பாங்க. இது வந்து ப்ளஸ் வந்து நான் ஒரு வாஸ்துல ஒரு சின்ன விஷயம் சொன்னேன். என் நண்பர்கள் 2 பேர் அங்கே போயிருக்காங்க, அதே தப்பை தான் அங்கே கண்டுபிடிச்சிருக்காங்க. அப்போ நான் சொன்னேன், நான் இந்த சப்ஜெக்ட் நான் பேசலை, ஏன்னா வந்து நான் கொஞ்சோண்டு பேசுனதுக்கு அந்த குசேலன் படம் மாதிரி தான் அந்த கடைசியில் இவர் சொல்லுவார் இல்லையா, அந்த ரஜினியோட ஃப்ரெண்டாக வருவார்ல, அசோக் குமாரோட ஃப்ரெண்டாக அந்த பார்பரா வருவார் இல்லையா, பசுபதி, அந்த பாலகிருஷ்ணனாக. நான் எனக்கு தெரியும்னு சொன்னதுக்கே என்னை நடு ரோட்டில் நிறுத்திட்டீங்க, என் கிளாஸ் மட்டும் அவர் சொன்னதெல்லாம் நான் சொல்லியிருந்தேன்னா வந்து என்னை அடித்து நவுத்திருப்பீங்க அப்படின்ற மாதிரி தான். எனக்கு தெரிஞ்ச சில சின்ன விஷயங்கள் தான் வந்து நம்ம மக்களுக்கு கொண்டு போயிருக்கேன். பெரிய விஷயங்களை கொண்டு போயிருந்தேன் அப்படின்னு சொன்னால் நான் மறுபடியும் அந்த அந்த பாலகிருஷ்ணனுக்கு ஏற்பட்ட கதி அவர் சொன்ன மாதிரி தான் நமக்கு. அப்போ இது வந்து இது முழுக்க முழுக்க அந்த எனக்கு அந்த நன்றி உணர்வு இருக்குது, அவருக்கு அந்த நன்றி உணர்வு இருக்குது, என்னால் அதை புரிஞ்சிக்க முடிஞ்சது. அப்போ அந்த கடன்லாம் இருக்கும், கஷ்டம் வரும், பிரச்சனை வரும். இப்போ வந்து இதுக்காக வந்து நம்ம துவண்டு போய் சங்கடப்பட்டு ஒதுங்கி போய் இருக்கலாம் வந்து அர்த்தமே கிடையாது. நீங்கள் நன்றியோடு இருங்க. அந்த அந்த எப்படி அந்த பறவை வந்து அனைத்தும் நன்மை இருக்குது, அனைத்திற்கும் நன்றி, அனைத்தும் நன்மைக்கு அப்படின்ற ஒரு விஷயத்தை தொடர்ந்து உச்சரித்ததோ, நீங்கள் ஒரு நாளைக்கு நன்றின்ற ஒரு விஷயத்தை, உங்களை ஏமாற்றிருப்பாங்க, உங்களை பச்சையாக துரோகம் பண்ணியிருப்பாங்க, நன்றின்ற ஒரு விஷயத்தோடு நீங்கள் நாளை துவங்குங்கள், நன்றின்ற ஒரு விஷயத்தோடு நாளை முடியுங்கள். உங்கள் வாழ்க்கையில் என்ன மாற்றம் வருதுன்னு பாருங்கள். இது ரொம்ப ரொம்ப சிம்பிளானது. நீங்கள் கடன் இருக்குது, கஷ்டம் இருக்குது, பிரச்சனை இருக்குது, குழந்தை இல்லை, அது இல்லை, இது இல்லை, கல்யாணம் ஆகலை, எல்லாம் 1000 விஷயங்களை சொல்லிவிட்டு நீங்கள் போய் பரிகாரம் பண்ணுறதுல வந்து எந்த அர்த்தம் கிடையாது. உங்களுக்கு கல்யாணம் நடக்கணுமா, உங்களுக்கு குழந்தை வேணுமா, நன்றி உணர்வை அதிகப்படுத்துங்க. அதுக்கான கோயிலில் போய் நீங்கள் பிரார்த்தனை பண்ணலாமா ஒழிய கோயிலில் போய் நீங்கள் வந்து பரிகாரம் பண்ணிங்கன்னா அந்த கடவுளை அசிங்கப்படுத்துகிற மாதிரி. இந்த பிராயச்சித்தம் என்பது இந்து மதத்தில் கிடையாது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். நான் உங்களை குத்திட்டேன்னா நீங்கள் செத்து போயிட்டீங்க, அதுக்கான தண்டனை எனக்கு கொடுக்கப்பட வேண்டும். இதை பண்ணிட்டா பிராயச்சித்தமாக கிடையாது. இப்போ ஒரு பிராமணன் பார்த்தீங்கன்னா சுத்தமான பிராமணன் கடல் கடக்க மாட்டான். இன்றைக்கி எந்த பிராமணன் கடல் கடக்காமல் இருக்காங்க? எல்லாருமே வந்து வெளில போகிறாங்க. நீங்கள் வந்து பரனூர் கிருஷ்ணபிரேமி சுவாமிகள் இருக்காங்க, கடைசி நாள் கடைசி மூச்சு வரைக்கும் அவர் கடல் தாண்டலையே. அதுதான் வந்து சம்பிரதாயம்னா அதுதான் சம்பிரதாயம், அதுதான் கரெக்டு. அப்போ நீங்களும் இதுதான் ரூல்லாம், இப்படி தான் இருக்கணும், அவ்வளோதான், தேரன்ஸ் மேட்டர். அப்போது நீங்கள் நன்றி உணர்வை அதிகப்படுத்துங்க, உங்கள் லைஃப்பில் என்ன மாற்றம் வருதுன்னு பாருங்கள். நான் பெட் பண்ணுறேன், இன்றைக்கும் வந்து எத்தனையோ பிரச்சனைகள் எத்தனையோ சங்கடங்கள் இருந்தாலும் என்னால் வந்து லகுவாக எல்லாட்டையும் பேச முடியுது, அப்படியே கடந்து போக முடியுது அப்படின்னா எனக்கு, நான் ஓப்பனாக சொல்கிறேன், எனக்கு அந்த கிராட்டிடியூட் என்பது ரொம்ப அதிகம். நான் நேற்று கூட ஒரு விஷயம் சொல்கிறேன், முந்தானத்து கூட சொல்கிறேன். எனக்கு வந்து நான் ஏதோ வீடியோவில் சொல்கிறேன்னா ஒழிய எனக்கு அந்த ஏமாற்ற நபர் மேலே கோபம் துளி கூட வரல, என்ன தொலைச்சிட்டார் அப்படின்ற வருத்தம் தான் இருக்குது. நான் யார், என்னோடய பேக்ரவுண்ட் என்ன, அந்த நம்ம அந்த பாஷா மாதிரி தான் நம்ம வந்து நமக்கு ஒரு இன்னொரு பேர் இருக்குது, இன்னொரு உலகம் இருக்குது அப்படின்றது அவருக்கு தெரியல. அதுதான் எனக்கு வருத்தம் ஒழிய, ஆனால் நான் வந்து அவர் மேலே ஏன் கோவப்படாததுக்கு இன்னொரு காரணம் நன்றி உணர்வு. எனக்கு ஒரு போய் கேட்டபோது ஒரு இடத்த கொடுத்தாரு. குறைச்சலோ தப்போ ரைட்டோ அந்த இடத்துல வீடு கட்டினேன் நல்லா இருக்கேன் அப்படின்னும் போது அந்த நன்றி உணர்வு என்கிற ஒரு விஷயந்தான் வந்து அவர் மேலே கூட என்னால் பெரிய ஆக்ஷன்லாம் எடுக்க நான் ஆசைப்படலை. சரி, நான் அந்த விஷயம் உங்களுக்கும் வேணும். எவ்வளோ பெரிய பொருளாக கோபம் இருக்கும். ஒரு இப்போ கூட ஒரு பெண்மணி நான் சொன்னேன், எனக்காக அவங்க அண்ணன்கிட்ட கூப்பிட்டு கையெழுத்து போடுறேன்ட்டாங்க. அந்த அண்ணனுக்கு அறிவு இருக்கணும். தான் தங்கச்சி வந்து திடீர்னு மனமாற்றம் அடைஞ்சிருக்கானா ஏன் அந்த சொத்து வந்து நம்ம கொடுக்குறாங்கன்னா அப்போ நம்ம கூட பிறந்த அக்கா தங்கச்சிக்கு எல்லாத்துக்குமே கொடுக்கணுமே. அந்த அறிவு அந்த அண்ணனுக்கு இல்லைன்னா அவன் அந்த பூமி அவனை இவனை போன்ற ஆட்களை சுமப்பது வீண் அப்படின்றதான் என்னோட தாழ்மையான கருத்து. என்ன இப்போ இது போல் ஏமாற்றி ஒரு சொத்தை வாங்கிட்டு அவங்களால நிம்மதியாக இருந்துட முடியுமா? அந்த சொத்து வந்து 10 கோடினா 10 கோடி நோய் வரும், 10 கோடிக்கு நஷ்டம் வரும், 10 நஷ்டம் வந்தால் 15 கோடிக்கு வரும், நோய் வந்தால் 10.5 கோடிக்கு வரும். கூட ஒரு 50 லட்ச ரூபா போட்டு தான் எவன்லாம் மெடிக்கல் இன்சூரன்ஸ் எடுக்கிறானோ அந்த இன்சூரன்ஸ் பாலிசி அமௌண்ட்டுக்கு மேலே தான் வந்து அந்த பில் கட்டுற மாதிரி இருக்கும். அதே போல் தான் இங்கேயும். ஸோ அது வந்து காலம் எல்லாவற்றையும் வந்து கவனித்து கொண்டிருக்கின்றது. தக்க தருணத்தில், தக்க நேரத்தில், தக்க முறையில் அது நமக்கு தேவையான பதில்களை அனாவசியமாக கொடுத்துட்டே இருக்கும். அது வந்து கொடுப்பதை பார்ப்பதற்கு நாம் உயிரோடு இருக்கும் மட்டும் நீங்கள் கடவுள்கிட்ட நன்றி சொல்லிட்டு வேண்டிங்க. அதுதான் நம்ம பண்ண முடியும். நன்றி சொல்லி வேண்டிங்க. அது மட்டும்தான் நம்மளால் இன்றைக்கி ப்ரேயராக கடவுள் முன்னாடி வைக்க வேண்டிய விஷயமா நான் பார்க்குறேன். ஸோ இந்த அருமையான வாய்ப்பு கொடுத்த திருச்செந்தூர் பழமுருக்கு என் தாய் ஆண்டாளுக்கும் நரசிம்மருக்கும் என் மனமார்ந்த நன்றி. அனைத்தும் நன்மைக்கு, அனைத்தும் நன்மைக்கு, நடந்தது அனைத்திற்கும் நன்றி என்கின்ற ஒரு விஷயத்துடன் இந்த உரையை நிறைவு செய்கின்றேன். ஆடி ஆடி அகம் கரைந்து இசை பாடி பாடி கண்ணீர் மல்கி எங்கும் நாடி நாடி நரசிங்கா வென்று வாடி வாடும் இவ்வானதிலே எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடிகளே சரணம். நன்றி, வணக்கம். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம்.